குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த பூங்குணம் அருகே போக்குவரத்து போலீசார் வாகன சோதனை நடத்தி கொண்டிருந்தனர். அவ்வழியாக வந்த சொகுசு காரை மறித்து சோதனை நடத்தினர். காரில் இரண்டு பேக்குகள் இருந்தன. அதை திறந்து பார்த்த போலீசாருக்கு கடும் அதிர்ச்சி. அதனுள் பனிரெண்டு கிலோ தங்க நகைகள் இருந்தன. அவற்றின் மதிப்பு ஏழு கோடி ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. காரில் இருந்த ஸ்ரீதர், கார்த்திகேயன், கிருஷ்ணன், ஜான் ஆகிய நான்கு பேரிடம் போலீசார் விசாரிக்கின்றனர். கோயம்புத்தூரைச் சேர்ந்த நகை உற்பத்தியாளர் சென்னையில் உள்ள நகைக்கடைகளுக்கு நகைகளை விற்க தங்களிடம் கொடுத்து அனுப்பியதாக நான்கு பேரும் கூறினர். ஆனால் அவர்கள் சொல்வதற்கு உரிய ஆவணங்கள் இல்லை. அதனால் நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் பண்ருட்டி police நிலையத்தில் நகைகளை ஒப்படைத்தனர். police நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு நான்கு பேரும் விசாரிக்கப்பட்டனர். அப்போது சில ஆவணங்களை காட்டினர். ஆனாலும் போலீசுக்கு நம்பிக்கை வரவில்லை. வருமான வரித்துறை மற்றும் வணிக வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். பிறகு நகைகள் கடலூரில் உள்ள வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு நால்வரிடமும் வருமான வரித்துறை மற்றும் வணிக வரித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் வாகன சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் சிக்கிய சம்பவம் பண்ருட்டி பகுதியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.